பிஎம்பி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருபாலர் கல்லூரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது பிஏ தமிழ் BA English BBA BCom BCom CA BSc physics BSc chemistry BSc mathematics BSc mathematics CA BSc computer science BCA PG courses MSc mathematics MSc physics MSc chemistry MCom ஆராய்ச்சி படிப்புகள் எம்ஃபில் காமர்ஸ் எஃப்டி மற்றும் பிடி. இருபத்தி ஐந்து ஆண்டு கால கல்வி பணியில் திறமையான மாணவ மாணவியரை உருவாக்கிய கல்லூரி. கல்லூரி பருவ கட்டணத்தை நான்கு தவணைகளாக செலுத்தலாம். ஆண்டுதோறும் நூறு சதவிகித மாணவ மாணவியர் தேர்ச்சி பெற்று பட்டம் பெறுகின்றனர். மத்திய மாநில அரசுகள் வழங்கும் எஸ்சி எஸ்டி மைனாரிட்டி உழவர் பாதுகாப்பு திட்டம் போன்ற அனைத்து கல்வி உதவித்தொகைகளும் பெற்றுத்தரப்படும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு தனி பயிற்சி வகுப்புகள் spoken English communication skill personality development போன்றவற்றிற்கு சிறப்பு வகுப்புகள் தரமான ஆய்வு கூடங்கள் நூலக வசதி. நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரை கட்டண சலுகை. ஸ்போர்ட்ஸ் சிங்கிள் பேரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருபத்தி ஐந்து சதவிகித கட்டண சலுகை. மாணவிகளுக்கு தமிழக அரசின் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் பெற்று தரப்படும். தொடர்புக்கு பிஎம்பி கலை அறிவியல் கல்லூரி, புதிய நீதிமன்ற வளாக சாலை, தோக்கம்பட்டி, தருமபுரி. Cell double eight three eight eight six four double five eight மற்றும் nine double four two nine two six eight two seven மற்றும் nine four double eight nine six five six six two.